Thoondil Nanbargalukku வணக்கம். இன்றைக்கி நம்ம ஊரில் வைகை ஆற்றுல நல்லா தண்ணி போயிட்டுருக்கு. அதனால் என்ன பண்ணாங்கன்னா, கண்மாய்களை நிரப்பதற்கு கால்வாய் மூலியமாக தண்ணீரை பிரித்து விட்டுருந்தாங்க. ஸோ பரமக்குடியை சுற்றி இருக்கிற எல்லா கால்வாயிலுமே வைகை ஆற்று தண்ணி போச்சு. அதில் நிறையா மீன்களும் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மீன்கள் எல்லாமே அழுக்கு மீன், டேங்க் கிளீனர் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன்கள் தான். ஒரு சில பகுதிகளில் சொறி கழுத்தின்னு கூட சொல்லுவாங்க. இதை யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆமாம், இதனுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆற்றுலையும் சரி, குளத்துல, கம்மாயில், கால்வாயில் எங்கே தூண்டில் போட்டாலும் இந்த மீன்கள் ரொம்ப நிறையா மாட்டுச்சு. நாங்கள் எதிர்பார்த்ததை விட பயங்கரமாக அந்த மீன் தான் மாட்டுச்சு. அளவுக்கு அதிகமாக நம்ம நாட்டுக்குள்ளே இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. முன்னாடிலாம் ரொம்ப ரேராக தான் இருக்கும், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மீன் ரொம்ப அதிகமாக பார்க்குற இடம் ஃபுல்லாகவே இந்த மீன் தான் இருக்குது. நான் ஒரு அண்ணன் வீச்சு தூண்டி போட்டு பிடிச்சிக்கிட்டு இருந்தார் பாருங்கள். போட்டோடனே அந்த மீன் தான் வந்துச்சு. அது பிடிச்சி பிடிச்சி நிறையா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு மூணு மூணு மணி நேரத்துக்குள்ளே எவ்வளோ மீன் பிடிச்சி போட்டிருக்கான்னு பாருங்கள். இந்த வரிசையாக உட்காந்து பிடிக்க பிடிக்க இந்த மீன் தான் வந்துக்கிட்டே இருந்துச்சு. தம்பி கூட போட்டு இழுத்தான், அவனுக்கு இந்த மீன் தான் நிறையா மாட்டுச்சு. இந்த மீன் இந்தியாவில் வந்து ஒரு பேன் பண்ண மீன் சொல்கிறாங்க, தடை செய்யப்பட்ட மீன். இதனுடைய பிறப்பிடம்னு பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்காவிலேருந்து நம்ம நாட்டுக்குள்ளே வந்ததாக சொல்கிறாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் இது வந்துட்டு மீன் தொட்டியில் வளர்க்கக்கூடிய ஒரு மீனாக தான் பார்க்கப்பட்டுச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா இப்போ குளம், ஏரி, கண்மாய், ஆறுகள்லையும் ரொம்ப அதிகமாக வளர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு என்ன காரணம்னா, இந்த மீனோட விலை வந்துட்டு ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்ப கம்மி. ஒரு அஞ்சு ரூபாய்க்கு கூட ஒரு ரெண்டு மீன் நம்ம வந்து என்ன செஞ்சிடலாம், வாங்கி வளர்க்கலாம். இதை மீன் தொட்டியில் போட்டு வளர்த்தோம். எதற்காக போடுறோம்னா, அந்த அழுக்குகள்லாம் சாப்பிட்டு மீன் தொட்டியை சுத்தமாக வச்சுருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மீனோட கழிவுகளை வந்து இது சாப்பிடவே சாப்பிடாது. மீன் சாப்பிட்டுட்டு போட்ட வேஸ்ட்டான உணவுகளை தான் இது சாப்பிட்ற மாதிரி சொன்னாங்க. இந்த அடுத்து ஒரு மீன் பிடிச்சிட்டான் பாருங்கள். போட்டு போட்டு இழுத்துக்கிட்டே இருந்தான் தம்பி. அவனுக்கு அந்த மீன் தான் நிறையா மாட்டுச்சு. ஆப்போசிட்டில் ஒருத்தவங்க மீன் பிடிச்சிருக்கிறாங்க. அது என்ன மீனுன்னு தூக்கி காமிக்கிறாங்க பாருங்கள், தெரியுதுங்களா? அந்த பக்கம் ஜிலேபி எப்படியும் ஒரு முக்கால் கிலோவுக்கு மேலே இருக்கும். ஒரு நல்ல பெரிய ஜிலேபி பிடிச்சிருந்தாங்க. ரொம்ப ரேராக தான் ஜிலேபிலாம் மாட்டுச்சு. மொதல் ஒரு ஒரு நாள் ஃபுல்லாகவே நாங்கள் இருந்தோம். ஜிலேபி மீனோட அதிகமாக அந்த டேங்க் கிளீனர் மீன் தான் நிறையா பிடிச்சோம்.
எண்ணிக்கை அதிகமாகிறதுக்கு காரணம் வந்துட்டு இதை யாரும் விரும்பி சாப்பிட்றது கிடையாது. ரொம்ப ஒரு அசிங்கமாக இருக்கும். அது தொடுறதுக்கே ரொம்ப அருவருப்பாக இருக்கும். சொறி சொறியாக இருக்கும், கையில் பிடிக்க முடியாது. அப்புறம் ரெண்டாவது என்னென்னா, இந்த மீனை வந்துட்டு மற்ற மீன்கள் வேட்டையாடி சாப்பிட முடியாது. ஏன்னா மற்ற மீன்களுக்கு நடுவில் தான் அந்த எலும்பு இருக்கும், முதுகெலும்புன்னு சொல்லக்கூடிய முள். ஆனால் இந்த மீனை பொறுத்தளவுக்கு அதனுடைய தலையிலிருந்தே வால் முடிய ஒரு வலுவான ஒரு எலும்பு இருக்கும். அதனுடைய அந்த செதில்கள்னு சொல்கிறோம்ல, அது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா மு சொறி சொறியாக முள் மாதிரி இருக்கும். அதனால் மற்ற மீன்கள் வந்து இதை வேட்டையாடுறதுக்கு ரொம்ப யோசிக்கும். சண்டை போட்டாலும் இந்த மீன் வந்துட்டு ஜெயிச்சிரும். அந்தளவுக்கு ரொம்ப ஒரு ஒரு ஆக்ரோஷமான மீன். ரொம்ப அமைதியாக இருக்கும், அதே டயத்தில் ஆக்ரோஷமாகவும் இருக்கும். இது ஒரு அண்ணன் வந்துட்டு அந்த மூணு முள் தூண்டியில் போட்டு இழுத்ததில் ஒரு ஜிலேபி வந்து மாட்டிக்கிட்டு விழுந்து விழுந்துச்சு. ஒரு நல்ல சைஸ், எப்படியும் ஒரு அரை கிலோவுக்கு மேலேயே இருக்கும். பாருங்கள், இப்படி தான் அந்த மீன்கள் வந்து பிடிப்பாங்க. அந்த மடையில் தண்ணி வரும்போது அந்த மூணு மீனில் போட்டு மூணு முள் இருக்கும். ஒரு முள்ளில் ஒரு தூண்டிலே மூணு முள் இருக்கும். அதில் புழு எதுவுமே வைக்க மாட்டாங்க. சும்மா ஒரு கொம்பில் அல்லது கையில் நரம்பை கட்டி உள்ளே இறக்கி அப்படியே இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இழுக்கும் இந்த சொல்லிட்டுறாப்புல அப்படி இழுக்கும்போது அந்த பக்கம் மீன் கிராஸ் ஆச்சுன்னா அது மேலே வந்துட்டு அந்த முள் குத்திரும். அப்படியே நம்ம இழுத்துற வேண்டியதுதான். ஏன்னா இழுக்கும்போது கொஞ்சம் ஃபோர்ஸாக இழுத்தா தான் அந்த மீன் வந்து நம்மளுக்கு வந்துட்டு மாட்டும். இது ஒரு டெக்னிக்கலாக நம்ம வந்துட்டு மீன் பிடிக்கலாம். ஒரு சில பேர் தூண்டிலில் வந்துட்டு மண்புழு அது மாதிரி போட்டு மீனுக்குரிய இரைகளை போட்டு பிடிப்பாங்க. இதில் இரையே இல்லாமல் வெறும் முள்ளை மட்டும் வச்சு பிடிக்கக்கூடிய ஒரு முறை. இங்கிட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது அங்கிட்டு ஒரு ரெண்டு பசங்க என்ன பண்ணாங்கன்னா, பெரிய வலையை எடுத்துகிட்டு வந்துட்டு தண்ணிக்குள்ளே இறக்குனாங்க. ஏன்னா மீனோட நடமாட்டம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இப்படி நம்ம இழுத்து பிடிக்கும்போது அந்த தண்ணியோடைய வேகத்தில் அந்த இப்படி நம்ம இழுத்து த பிடிக்கும்போது இங்கிட்டிருந்து இருக்க போகக்கூடிய மீன்கள் என்ன பண்ணும்னா அந்த வலைக்குள்ளே வந்துட்டு போகும். இந்த இடத்த பொறுத்தளவுக்கு நிறையா விரால்கள் இருந்துச்சு. விரால் மீன் நிறையா இருந்துச்சு, ஜிலேபி இருந்தது. அவங்களுக்கு ஏதோ ஒரு விரால் மீன் மாட்டியிருக்குன்னு நினைக்கிறேன். அது வலை வந்து ரொம்ப பெரிய வலையினால் ஒரு விரால் போனோடனே டக்குன்னு தூக்கிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா மறுபடியும் ரிட்டன் ஆயிரும்னு சொல்லிட்டு அதைத்தான் தேடி தேடி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த அண்ணா இல்லை மீன் இல்லைங்கிறாரு. இன்னொருத்தர் இல்லைடா இருக்குது, உள்ளே ஒரு மீன் கிடக்குது நாங்கள் பார்த்தோம் மாதிரி மேலே இருக்கிறவங்களும் சொன்னாங்க. தேடி தேடி பார்க்குறாங்க எங்கே கிடக்குது மீனுன்னு சொல்லிட்டு. ஏன்னா பெரிய வலையினால் சரியாக தெரியல. ஆமாம், தண்ணி கொஞ்சம் வேறு இருந்ததுனால. அப்போ ஒரு சின்ன பையன் மேலே இருந்து பார்த்துட்டு இருங்க நான் வரேன்னு சொல்லிட்டு இறங்கி போய் அவனே அந்த மீனை எடுத்து கொடுத்தான். அவங்க தேடி தேடி பார்க்குறாங்க. ஆமாம், விரால் நிறையா இருக்கும். இந்த மாதிரி தண்ணியில் வந்து விரால் நிறையா வரும். அந்த அந்த சின்ன பையன் போகிறான் பாருங்களேன், இவன் போய் கரெக்டாக அந்த மீனை வந்து எடுத்துருவான். ஏன்னா தண்ணிக்குள்ளே நிற்கிறாங்க. ஒரு ஆள் வந்து விரால் மீனை பிடிச்சி போடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு செயல். ஏன்னா பயங்கரமாக வழுக்கும். அதுவும் தண்ணிக்குள்ளே இருக்கும்போது அது சொல்லவே வேணாம். ரெண்டாவது ரொம்ப உயிரோடு பிடிச்சிருக்காங்க, அடிபட்டு பிடிக்கல, தூண்டிலில் மாட்டலை, டேரெக்டாக வலை வச்சு பிடிச்சதுனால அது ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். அதனால் கையில் பிடிச்சி நைஸாக அதான் அந்த சாக்கை வந்து உள்ளே வச்சுட்டாங்க பாருங்கள். ஸோ விழுந்தால் கூட மறுபடியும் வலையில் தான் விழுங்கிறதுக்காக சாக்கை உள்ளே வச்சு அப்படியே தான் நான் பையை தூக்கி போட்டேன் அந்த தம்பி. ஒரே ஒரு விரால் மீன் மட்டும் மாட்டுச்சுன்னு நினைக்கிறேன் இந்த இதில். விரால் மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இங்கே என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த அண்ணன் அந்த வீச்சு தூண்டி போடும்போது அது பார்த்திங்கன்னா அந்த மடையோட செங்கல்லில் போய் மாட்டிக்கிருச்சு. தூண்டி உள்ளே மாட்டிக்கிருச்சு, கல்லில் மாட்டிக்கிருச்சு. அதை எடுக்க முடியலை. அதனால் அந்த தம்பி ஆற்று தண்ணிக்குள்ளே நீந்தி போய் ட்ரை பண்ணி பார்க்குறான். அது வரல, அவருக்கு நரம்போடு எங்கிட்ட மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது போயிடுச்சு. மறுபடியும் இவங்க அடுத்த இழுத்துட்டு போயிட்டு மறுபடியும் ஏதாச்சும் மீன் மீட் மா மாட்டுமாங்கிற ஒரு நோக்கத்துக்காக மறுபடியும் உள்ளே போயிருக்காங்க. நல்லா வலையை நல்லா இழுத்து பிடிக்கணும். இழுத்து பிடிச்சி காலில் மிதித்தா தான் மீன் உள்ளே போகும். லைட்டாக ஒரு கேப் இருந்தால் கூட மீன் கீழே போயிடும். நம்ம அவ்வளோ நேரம் அவ்வளோ பெரிய வலையை வச்சுன்னு இருக்கிறது வேஸ்ட்டாகிரும். எனக்கு தெரிஞ்சு இவங்க சரியாக வலை வைக்கலைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா கீழே நல்லா இழுத்து பிடிக்கணும், மேலே மட்டும் பிடிச்சா பத்தாது. இந்த பையன் இங்கே நின்று மீனை ஃபுல்லாக கலக்கி விட்றான். அவங்க சொல்கிறாங்க மீனை கலக்கி விட்றான்னு சொல்லிட்டு. இங்கிட்டு நடமாட்டம் இருந்துச்சுன்னா மீன் ஃபுல்லாக அங்கிட்டு ஓட பார்க்கும். ஸோ இது ஒரு ஐடியா தான். ஆமாம், பார்ப்போம் ஏதாச்சும் மீன் மாட்டுதான்னு பார்ப்போம். அந்த கம்பை வச்சு சுண்டிக்கிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா, அப்படி தான் மீன் பிடிப்பாங்க. அந்த கம்பை வச்சு அந்த முள் இருக்கும், ஒரு நாலு முள் மூணு முள் ஒரே இதில் இருக்கும். அதை உள்ளே விட்டு சுண்டுவாங்க. ஏன்னா ரெண்டு பக்கமும் தண்ணி வருது. தண்ணியோடய ஃபோர்ஸுக்கு மீனை அதனால் ஏற முடியாது. ஸோ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க இல்லாட்டினா அந்த ஓரங்களில் வந்து அணைஞ்சு நிற்கும். கூட்டம் கூட்டமாக வந்து அந்த ஓரத்தில் நிற்கும். அப்போ நம்ம தூண்டியை போட்டு இழுக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த முள்ளில் ஏதாச்சும் ஒரு முள் வந்துட்டு அந்த மீனோட வாலில், உடம்புல, கண்ணில், காதில் எங்கே வேணாலும் குத்தும். அப்படி குத்திட்டு வரும்போது மீன் ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆயிரும். அதில் எழுபது மெத்தடில் வந்துட்டு மீன் பிடிக்கிற ஒரு முறை. அந்த அண்ணன் இழுத்து இழுத்து பார்க்குறாரு. ஏன்னா மீனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப மீன் பிடிக்கிறதுக்கு முக்கியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொறுமை. ரொம்ப பொறுமையாக இருந்தால் தான் மீன் வந்துட்டு மாட்டும். போட்டோடனே மீன் வந்து அடிச்சிடாது. ரொம்ப ஒரு கஷ்டம்தான். இப்படி நம்ம சுண்டும் போது நல்லா ஃபோர்ஸாக சுண்டணும். கை வலிச்சுக்கிட்டே இருக்கும். ஆமாம், என் தம்பி ஒருத்தன் ஒரு நல்ல பெரிய ஜிலேபி ஒன்று பிடிச்சான். அந்த அந்த மீனில் மூணு முள் வச்சு சுண்டில் தான் கிடச்சிது. கொஞ்சம் அழுக்காக இருந்துச்சு, அதனால் தண்ணியில் கொண்டு வந்து கழுவுனான். இது எப்படி பார்த்தாலும் ஒரு முக்கால் கிலோ இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு ரொம்ப சிறுசாக தெரியும், ஆனால் நேரில் பார்த்தீங்கன்னா நல்ல சைஸாக இருக்கும். அவன் கையில் வந்து பிடிக்க முடியல பாருங்கள். ஒரு நல்ல கடல் மீன் மாதிரி, கடல் மீனில் வில வில மீனுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மீன் மாதிரியே இருக்கும். உங்கள் சைஸை பார்த்தாலே தெரியும். ஒரு மஞ்சள் பைக்கில் போடுற அளவுக்கு நல்ல ஒரு பெரிய மீன். இதெல்லாம் அந்த பையன் பிடிச்ச மீன் தான். பிடிச்சி பிடிச்சி போட்டிருந்தான் கரையில். ஆமாம், எப்படியும் ஒரு மூணு கிலோட்ட பிடிச்சிருப்பான். அந்த மீனே ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருந்துச்சு. இது மாதிரி நிறையா பெரிய பெரிய சைஸில் மீன்கள் கிடந்துச்சு. ஒரு சில பேர் உயிரோடு பிடிச்சிருந்தாங்க பைக்கில். இதெல்லாம் நல்லா ஃப்ரெஷ் மீன், உயிரோடு இருக்கிற மீன். இது சாப்பிடும்போது இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தம்பி பிடிச்சிட்டாங்க பாருங்கள் மறுபடி. என்னன்னு தெரியல, இன்றைக்கி போட போட அந்த டேங்க் கிளீனர் அழுக்கு மீன் தான் நிறையா மாட்டுச்சு. இதை ஏன் இந்தியாவில் வந்து தடை பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டு மீன்களை வந்து ரொம்ப அழிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அயிரை மீன்லாம் அழிஞ்சதுக்கு காரணம், அதனுடைய அளவுக்கு குறைஞ்சதுக்கு காரணம் வந்துட்டு இந்த டேங்க் கிளீனர் மீனை தான் சொல்கிறாங்க. அந்த அதுக்குள்ளே ஒன்று பிடிச்சிட்டான் பாருங்கள். ஆமாம், இந்த மீன் என்ன பண்ணோம்னா, அந்த நம்ம நாட்டு மீன் இனத்தை வந்து ரொம்ப அழிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்றது அதனால் அப்புறம் வந்து இந்த இதனுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நம்ம நாட்டு மீன்கள் குஞ்சுகள்லாம் இருக்குல்ல, மீன் முட்டைகள் குஞ்சுகள் அது எல்லாமே இது அடித்து சாப்பிட்ரும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த மீனை வந்துட்டு இந்தியாவில் வந்துட்டு தடை பண்ணியிருக்காங்க. இதை சாப்பிட்றாங்களா என்னென்னு தெரியல. ஆனால் வெளிநாடுகளில் வந்து ஒரு சில நாடுகளில் வந்து இந்த மீனையும் விரும்பி சாப்பிட்றதா நம்ம வீடியோலாம் பார்த்துருக்கோம். ஆனால் நம்ம நாட்டில் யாரும் சாப்பிட்றது கிடையாது. அந்த தம்பி இங்கேருந்து தாவி ரிஸ்க் எடுத்து அங்கேயே உட்காந்து மீன் பிடிச்சான். ஏன்னா அந்த ரெண்டு பக்கம் பார்த்திங்களா ஒரு விரால் தவி போச்சு பார்த்தீங்களா. விரால் நிறையா இருக்குது இதில்.
தண்ணியோட வேகம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் சின்ன சின்ன மீன்கள், கொஞ்சம் பெரிய ஜிலேபிலாம் உடனே ஏற முடியாது. அதனால் அந்த ஓரங்களில் வந்து நிற்கும். நம்ம இப்படியே சுண்டிக்கிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு மீன் வந்துட்டு மாட்டும். ஸோ நீங்களும் எங்கேயாச்சும் இந்த அழுக்கு மீன் அல்லது சொறிக்கழுத்தி மீன் உங்கள் வீட்டு டேங்க் கிளீனர் இந்த மாதிரி மீன் தொட்டியில் வந்துட்டு டேங்க் கிளீனர்னு சொல்லிட்டு வளர்ப்போம்ல, அந்த மீன் தான் அது. நீங்கள் அப்படி வளர்த்தீங்கன்னா இது வந்து இந்த மீன் வந்துட்டு உடனே பெருசாகும். அதாவது ஒரு குறிப்பிட்ட மாதத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்ததோட அஞ்சு கிலோ ஆறு கிலோ அந்த சைஸு கூட இந்த மீன் வந்து வளரும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதிகபட்சம் ஒரு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரிலாம் வளரும், நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழலில் நீங்கள் தூக்கி போடுற மாதிரி இருந்துச்சுன்னா தயவு செய்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குளங்கள், இந்த மாதிரி ஏரிகள், ஆறுகளில் போய் விட்டுறாதீங்க. அதை வந்து முடிஞ்சால் கொன்றுங்க. ஆமாம், இல்லாட்டி ஏதாச்சும் மரத்துக்கு வந்து வெட்டி உரமாக வச்சுருங்க. அதை ஒரு பாவம் புண்ணியம் பார்த்து என்ன பண்ணிடாதீங்க, எக்காரணத்தை கொண்டும் நீர்நிலைகளில் வந்து விட்டுறாதீங்க. இது வந்துட்டு ஒரு நன்னீர் வாழ் உயிரினம் தான் இது. நல்ல தண்ணியில் தான் இந்த மீன் வந்துட்டு வாழும். ஸோ நீங்கள் வந்துட்டு அனுதாபப்பட்டு குளத்துல, ஆறில், கண்மாயில் இருந்தால் பிடிச்சிட்டா பாருங்கள், அதுதான் வருது. போட போட அந்த மீன் தான் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் ஆறு இந்த மாதிரி இடங்களில் வந்துட்டு அந்த மீனை வந்துட்டு விட்டுறாதீங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா வைகை ஆற்று தண்ணி தான். வைகை ஆற்றுலேருந்து நிறையா மீன்கள் வந்து வந்திருக்குது இந்த வருஷம். கெண்டை மீன், ஜிலேபி, விரால், அப்புறம் ஆப்பிரிக்கா கெளுத்தி, தேன் கெளுத்தின்னு சொல்லுவோம்ல, அதுவும் பேன் பேன் செஞ்ச ஒரு மீன் தான். அதுவும் நிறையா வந்திருக்குது. ஆனால் இந்த மீன்கள் தான் இன்றைக்கி இந்த மறுபடியும் ஒன்று பிடிச்சிட்டான் பாருங்கள், தூக்கி போட்டான். ஒரு ரிஸ்க்கான இடம் தான் இதெல்லாம், ரொம்ப ஒரு ஆபத்தான இடம் தான். இந்த மாதிரிலாம் மீன் பிடிக்கிறது ரொம்ப ஒரு கஷ்டம். இளங்கன்று பயமறியாதுன்னு சொன்ன மாதிரி ஒரு ஆர்வத்தில் தாண்டி அது மேலே உட்காந்து மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கான் அந்த பையன். நம்ம வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கடுத்து ஒரு நல்ல நல்ல வீடியோலாம் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம், அடுத்தடுத்து வரும். மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் அமைக்கிடுங்க.
ஷேர் பண்ணிடுங்க. ஒரு சின்ன முயற்சி தான், ஒரு சேனலை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு அதான் போயிட்டுருக்குது. உங்களுடைய முழு சப்போர்ட் வந்து எங்களுக்கு வேணும். இதோட சிறப்பாக நிறையா வீடியோ நாங்கள் போடுறோம். ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு ஜிலேபி மீன் வந்து பிடிச்சாவன் தூக்கி காமிக்கிறான் பாருங்க. ஒரு நல்ல சைஸு தான், ஒரு நூறு நூற்றம்பது கிராமில் உள்ள ஒரு சைஸு தான். இதோட பெரிய பெரிய ஜிலேபிலாம் இருக்குது. முக்கால் கிலோ ஒரு கிலோ சைஸ் உள்ள ஜிலேபிலாம் உள்ளே இருக்குது. அது கொஞ்சம் டெக்னிக்கலாக பிடிக்கணும். அது சின்ன பையனால் அவனுக்கு அவ்வளோதான் இழுக்க முடியல. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வலை வச்சு மீன் பிடிக்கிறது, சூடி வலைன்னு சொல்லுவாங்கள்ல, அதை வச்சு மீன் பிடிக்கிறது. அந்த பக்கம் ஒரு நாலஞ்சு பசங்க நம்ம நண்பர்கள் தான், அவங்க பிடிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணி ஒரு சும்மா ஒரு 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 அடி ஆழத்தில் தான் இருக்கும், ரொம்பலாம் ஆழம் இல்லை. அதில் வந்துட்டு சரி போடுவோம்னா ஜிலேபி மீன்கள் கூட்டம் கூட்டமாக அலைஞ்சுது. விரால் மீனுடைய நிறையா விரால் மீன்கள் அங்கிட்டு இங்கிட்டு போய்க்கிட்டே இருந்துச்சு. சரி சும்மா வைப்போம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பத்து மீட்ரு தான் இருக்கும், பெரிய வலையெல்லாம் கிடையாது, ஒரு சின்ன வலை தான். ஆமாம், சரி அந்த லக்கத்தில் கிராஸாக போடுவோன்னு சொல்லிட்டு அந்த ஓரத்தில் தான் நாங்கள் போட்டோம். நடுவில் கூட போடல, சும்மா ஓரத்தில் மட்டும் போட்டோம். போட்ட கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா அந்த கூட்டம் கூட்டமாக ஜிலேபி அங்கிட்டு இங்கிட்டு போய்கிட்டு இருந்துச்சுல, மூமெண்ட்டில் இருந்துச்சுல, அது எல்லாமே நல்லா மாட்டுச்சு. அந்த வாட்டருக்கு என்ன ஆடுது பாருங்கள், அந்த அந்த கூட்டமாக வந்து மாட்டுதான். அது நாங்கள் லைவாகவே பார்த்தோம், மேலேருந்தே பார்த்தோம். அந்த மீன்கள் அங்கேருந்து கூட்டமாக அந்த பக்கம் வர்றதுக்காக வந்துச்சு. இடையில வலை கிடந்தது அதுக்கு தெரியல, லைவாகவே உள்ளே வந்து மாட்டுச்சு. தெரியுதா அந்த துள்ளுது பாருங்கள், நல்லா பெரிய பெரிய சைஸு ஜிலேபி மீன். இதில் ரெண்டு விரால் மாட்டுச்சு. வீடியோ எண்டில் பாருங்கள், நல்லா உங்களுக்கு தெரியும் பாருங்கள். அந்த வலை கிடக்குது, இங்கிட்டு கிராஸ் பண்ணும்போது அந்த வலையில் வந்து மாட்டிக்கிடுச்சு. ஜிலேபி மீனை பொறுத்தளவுக்கு அது எப்பவுமே கூட்டமாக தான் இருக்கும். நூறு இரநூறு அல்லது அஞ்சு பத்து ஐம்பது இந்த மாதிரி கூட்டம் கூட்டமாக தான் போகும், கூட்டம் கூட்டமாக தான் வரும், தனியாக இருக்காது. விரால் மீன்கள்லாம் பார்த்திங்கன்னா தனியாக தெரியும், போகும் வரும். ஆனால் ஜிலேபி மீனை பொறுத்தளவுக்கு எப்போயுமே அவங்க வந்து கூட்டமாக தான் இருப்பாங்க. நான் மாட்டிகிட்டு கிடக்குது பாருங்கள். ஆழம் ரொம்ப கம்மி தான், ஒரு ஒரு அடி தான் இருக்கும். அதனால் மேலாப்புலேயே நம்மளுக்கு நல்லா வீடியோ எடுக்கிறதுக்கு ஈஸியாக தெரிஞ்சது. ஆமாம், இது நாங்கள் பாலத்து மேலே இருந்து எடுக்கிறோம். அந்த ஜிலேபிலாம் பார்க்குற ஜிலேபிலாம் எப்படியும் ஒரு அரை கிலோட்ட வரும், அரை கிலோ சைஸ் உள்ள ஜிலேபி தான் அதெல்லாம். அந்த அடிக்கிறது ஒரு விரால் மீன் நினைக்கிறேன், ஏன்னா நல்லா பெருசாக அடிக்குது.
இது வந்து சூடி வலைன்னு சொல்லுவாங்க. அது இந்த வலைக்கு வந்து சைஸு ஒவ்வொரு சைஸ் இருக்கும். அதாவது ஒரு விரல் போகும், ரெண்டு விரல், ரெண்டு கண்ணி, மூணு கண்ணி இப்படி சொல்லுவாங்க. ரெண்டு வரை கட்டி, மூணு வரை கட்டி, நாலு வரை கட்டி, அஞ்சு வரை கட்டி. அஞ்சு வரை கட்டிலாம் பெரிய மீன் பிடிக்கிறதுக்கு போடுறது. இது வந்துட்டு ரெண்டு வரை கட்டி வேறு வலை தான். ஓரளவுக்கு மீன் மீடியமாக இருக்கக்கூடிய மீன்கள் எல்லாமே விழுகும். ஒரு பெரிய மீன் கூட எக்கு தப்பாக வந்து சிக்க ஆரம்பிச்சிடும். ஆமாம், நல்லா நிறையா மீன் தான் மாட்டிகிட்டு கிடக்குது. ஏன்னா இங்கேருந்து பார்க்கும்போதே தெரியுது, நல்லா வலை ஆடுது. மீனுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே வைகை ஆற்று தண்ணி தான், அங்கேருந்து வருது. அந்த இங்கே கால்வாயிலேருந்து இங்கேருந்து பிரிக்கிறாங்க. இப்போ தம்பி போய் என்னென்ன மீன் மாட்டியிருக்குன்னு சொல்லிட்டு எடுக்கிறான். ஆமாம், பார்த்தீங்களா, ஆரம்பத்துலேயே ஒரு விரால் மீன் ஒன்று மாட்டியிருக்குது. அதனால் பையை இழுக்காதடான்னு சொல்கிறான். ஆப்போசிட்டில் ஒரு தம்பி நிற்கிறாப்புல. இரு இரு இழுக்காத, நான் ஃபஸ்ட்டு நான் விரால் மீனை பிடிச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு. ஏன்னா விரால் மீன் டக்குன்னு பெரிய சைஸ்னால வலை வந்து சின்ன வலை தான், அதில் எப்படியோ தெரியாமல் மாட்டிக்கிருச்சு. அதனால் அதை பிடிக்கிறதுக்கு பைய போய் விரால் அமுக்க பார்க்குறான். ஆ, பிடிச்சிட்டான். கையில் வச்சுருக்கான் பாருங்கள், அது விரால் ஒரு கிலோட்ட இருக்கும். அப்புறம் எல்லாமே இந்த வலையில் மாட்டின ஜிலேபி மீன்கள். நம்ம மேலே இருந்து பார்த்தோம்ல, அந்த அந்த மீன்லாம் வருது பாருங்கள். நிறையா ஜிலேபி மீன்கள் மாட்டியிருக்கு. இது எல்லாமே ஆற்றுலேருந்து வந்த மீன் தான். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆமாம், ரெண்டாவது கண்மாயில் தண்ணி உள்ளே போகும்போது கண்மாயில் இருக்கிற மீனும் ஏறும். இங்கே எப்படியும் ஒரு அஞ்சு கிலோ மீனாச்சும் பிடிச்சிருப்பாங்க. ஒரு விரால் வந்துருச்சு, இன்னொரு விரால் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வீடியோவில் பார்க்கும்போது ரொம்ப ஆடிச்சு. ஆமாம், கரைக்கு கொண்டு வந்துட்டாங்க. எல்லாமே நல்ல நல்ல சைஸான ஒரு ஜிலேபி மீன் தான், பெரிய பெரிய மீன் தான் இருக்குது. தம்பி நல்லா குயிக்காக வேலை பார்த்தாப்புல. ஏன்னா அந்த வலை எடுக்கிறதுங்கிறது வந்து வலையில் மாட்டின மீன் எடுக்கிறதுங்கிறது ஒரு திறமை தான், எல்லோரும் எடுக்க முடியாது. அந்த வலை கிழிஞ்சிராமல் கரெக்டாக ஆப்போசிட்டில் எடுத்தால் தான் வலை கிழியாமல் மீனை வந்துட்டு ஈஸியாக நம்மளால் வந்துட்டு எடுக்க முடியும்.
அது மாட்டின பக்கத்துலேயே எடுக்கணும். தலையை உள்ளே விட்டு நைஸாக அந்த நரம்பை வந்து தள்ளணும். இல்லாட்டி வலை அந்துடும். ஒவ்வொரு கண்ணி வந்தாலும் வலை சீக்கிரத்துலேயே வேஸ்ட் ஆகிரும். நம்ம பயன்படுத்த முடியாது. கீழே வேஸ்ட்டாக தூக்கி தான் போட முடியும். தம்பி நீட்டாக எடுக்கிறாப்புல. இந்த மாட்டின விரால் மீன் ஒன்று கிடக்கு பாருங்கள்.